பொதுவாக பார்லி அரிசினாலே நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி குடிப்போம். அந்த அரிசியை வந்து அப்படியே நாம் வேஸ்ட் பண்ணிவிடுவோம். பட் ஆனால் அந்த அரிசியில் தான் அதிக நார்ச்சத்து இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம Athira Junction இல் பார்லி அரிசி வெஜிடபிள் கஞ்சி தான் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போ உள்ளங்கை அளவுக்கு தான் நான் பார்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு அடிக்கணத்தை பாத்திரம் நான் குக்கரில் போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருந்தாலே போதுமானது. இப்போ அது ஆறட்டும். அதே குக்கரில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிட்டேன். அதில் கொஞ்சம் போல் நீங்கள் சோம்பு போட்டு, சோம்பு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் போல் சீரகம் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரும்போது ஒரு நீல பச்சை மிளகாவை நெட்டு வாக்கில் கீறி போட்டிருக்கேன். இந்த காரம் கொஞ்சம் அந்த எண்ணெயில் இறங்கட்டும். ஒரு சின்ன துண்டு பட்டை, அதோட ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காவை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா சூடேறவும் உள்ளங்கை அளவுக்கு தான் கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், இது ஹிருதயத்துக்கு ரொம்ப நல்லது, அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்க விட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி தான் சில நேரம் சீக்கிரம் வதங்கிரும், சில நேரம் வதங்க லேட் ஆகும். ஸோ அது வதங்கட்டும். அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாசனை போயிட்டுருக்கட்டும். அதுக்கு இடையில் ஆற வச்ச பார்லி அரிசியை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. 1-2 அரிசி குருணையாக இருந்தால் தப்பில்லை, அதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். இப்போ வதங்கின தக்காளியோட கொஞ்சம் கேரட், பீன்ஸ் காய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நாம் வேக வைக்க போகிறோம். குக்கரை மூடி ஒரு மீடியம் ஃப்ளேமில் 2-3 விசில் விட்டுட்டு நீங்கள் ஆவி போகவும் திறந்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போது அடுத்து ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி அதில் சேர்த்துட்டு தண்ணி லேசாக கொதித்து வரவும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பார்லி அரிசி அதில் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இந்த பார்லி அரிசிக்குரிய உப்பை போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். கொதிக்க கொதிக்க கொஞ்சம் நல்லா இறுகி வரும். இதுக்கு ஊடால ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் சில்லோட கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா குருணையாக அரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா ஓரளவு கொதித்து வரும்போது இந்த தேங்காய் பூவை அதோட சேர்த்துடுங்க. பார்லி அரிசி நல்லா வெந்து வரவிட்டே தேங்காய் பூவை சேர்த்து விடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். ரொம்ப கொதிக்க விட தேவையில்லை. அவ்வளோதான். நீங்கள் உப்பு, உரப்பு இது போதுமானதுங்க. இந்த ஹெல்த்தியான பார்லி வெஜிடபிள் கஞ்சை அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. மாதம் ஒரு முறையாவது இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.